என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகிறது. உன் Sai உன்னுள்ளே இருக்கின்றேன். இனி எல்லாமே ஜெயம்தான் குழந்தையே. உன் மனக்குமுறலை கேட்டு நான் மனம் வருந்தி இருக்கின்றேன். அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைக்கு நான் தீர்வை தருவேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் வசந்தமே. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். தன்னம்பிக்கையுடன் இரு குழந்தையே. நினைவுகள் நிஜமில்லை என்று தெரிந்தாலும் மனம் என்னவோ நினைவுகளைத்தான் நேசிக்கின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன் குறைகளை சொல்லி சிரிப்பார்கள். உன்னை புரிந்து கொண்டவர்கள் எப்போதுமே உன் நிறைவுகளை சொல்லி சொல்லி ரசிப்பார்கள். நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதே முக்கியம். நமக்கு முன் அப்பாவின் வழிகாட்டுதலும் நமக்கு பின் அம்மாவின் பிரார்த்தனையும் இருக்கும் வரையில் நமது வாழ்க்கை பயணம் எப்போதுமே பாதுகாப்புத்தான். தோல்விக்கு இரண்டு காரணம். ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. நீங்கள் என்ன வைத்திருக்கின்றீர்கள் என்பதில் இல்லை மகிழ்ச்சி, நீங்கள் யார் என்பதில் தான் உங்களது மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. செல்வத்தை கடனாக வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை யாரிடமும் கடனாக வாங்க முடியாது குழந்தையே. அது உன்னில்தான் உள்ளது. நீ நல்லதையே நினை, நன்மை மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை காப்பாற்றும். என் மீது பாரத்தை ஏற்றிவிடு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே குழந்தையே, உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் தீர்ந்து போனது. தன்னை காயப்படுத்துகின்றான் என்று தெரிந்தாலும் தான் நேசித்தவனை விட்டுக் கொடுக்காமல் வாழ்வது பெண்ணின் குணம். தன்னை ஒரு பெண் நேசிக்கின்றாள் என்று உறுதியானவுடன் அவளை காயப்படுத்த தொடங்கிவிடுகின்றது ஆணின் குணம். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. எப்படிப்பட்ட பலவீனத்தையும் வெல்வதற்கு ஒரு வழி உண்டு. பலவீனத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்காமல் வலிமையை பற்றியே நம்பிக்கையுடன் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு இருப்பது தான் அது. வெற்றியை நோக்கி பற. பறக்க முடியாவிட்டால் ஓடு, ஓட முடியாவிட்டால் நட, நடக்கவும் முடியாவிட்டால் ஊர்ந்து செல். ஆனால் எப்படியாவது வாழ்வில் நகர்ந்து கொண்டே இரு குழந்தையே. அப்பொழுது தான் உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற முடியும். அன்பு குழந்தையே, கஷ்டமான நேரத்தில் ஒருவர் தரும் ஆறுதலான வார்த்தைகள் ஆண்டவனையே நேரில் பார்ப்பது போன்று இருக்கும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசமல்ல குழந்தையே, சுயநலம். மரியாதை கொடுத்தால் நாம் அடங்கி செல்வதாக நினைக்கிறார்கள். பொறுமையுடன் இருந்தால் நாம் தோற்றுவிட்டதாக நினைக்கிறார்கள்.
உதவி செய்தால் உன்னை முட்டாள் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது நீ எனது பிள்ளை என்று. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ வெகுளியாகவே இரு. உனக்கான அனைத்து நல்லதையும் நான் செய்வேன் குழந்தையே. வாழ்வில் அனுபவம் ஒருவனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் அன்பு மட்டுமே ஒருவனை மனிதனாக மாற்றுகிறது. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பளபளப்பாக வாழ்வதை விட நமக்கு பிடித்த மாதிரி கலகலப்பாக வாழ். உன் வாழ்க்கை அழகாகும். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனிதனின் இயல்பு. வாழ்க்கை என்பது ஒரு சவால். அதனை தைரியமாக சந்தி. வாழ்க்கை ஒரு பரிசு. அதனை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு சாகச பயணம். அதை தைரியமாக மேற்கொள். வாழ்க்கை ஒரு சோகம். அதனை கடந்து வா என் துணையோடு. தேவைக்கு மேலே அதிகமானால் அன்பு கூட குப்பைக்கு சமம்தான் குழந்தையே. உன்னை நீயே உணரும்போது தான் உனக்குள் ஒளிந்திருக்கும் நம்பிக்கை உயிர் பெற்று உதயமாகும். எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. யாருக்காகவும் உன் நிம்மதியை இழந்து விடாதே. உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திக் கொண்டாய். உள்ளம் கேட்கின்றது, இதுவரை நீ பட்டது போதும் என்று. கலங்காதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நிச்சயமாக நான் அனுப்பி வைப்பேன். வாழ்வில் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் மனதில் எழும் எண்ணத்தை பொறுத்தது. பகை, பொறாமை, கோபம் ஆகியவற்றை வெளிப்படுத்தினால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழம் புரியாது குழந்தையே. அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண், பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீண். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானத்தை மறந்து விடாதே. அது இன்னொரு முறை நீ அவமானப்படாமல் உன்னை காப்பாற்றும். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை போராடு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உணவும் சரி, உணர்வும் சரி, உறவும் சரி, அளவோடு இருந்தால் மட்டுமே நல்லது குழந்தையே. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது? நாளை நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளித்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சில மௌனங்களுக்கும் உண்டு குழந்தையே. இன்று இருக்கும் நிலையை பார்த்து நாளை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு நொடி போதுமானது. அழிக்க நினைத்தவர் முன் ஆழமாய் வளர்ந்து நிற்பதே வெற்றி. சரியோ தவறோ தைரியமாக பேச கற்றுக்கொள். இங்கு பதில் சொல்வதற்கு பயந்தாலே பாதி தவறுகளை உன் தலையில் கட்டிவிடுவார்கள். இந்த வாழ்க்கை உனக்காக படைக்கப்பட்டது. அதை மற்றவர்களுக்காக இழந்து விடாதே.
கடவுள் வழியைத்தான் காண்பிப்பார். கால்கள் உன்னிடம்தான் உள்ளது. அந்த பாதையில் நீதான் பயணிக்க வேண்டும். கலங்காதே. நல்லவனாக வாழ வேண்டும். ஆனால் பல இடங்களில் வல்லவனாகவும் இருக்க வேண்டும். இல்லையென்றால் மிதித்து சென்றுவிடும் இந்த சமூகம். நம்மை நாம் கேள்வி கேட்காத வரை நம் தவறுகளை நாம் உணரப்போவது இல்லை. எப்பொழுது வழுக்கிவிடும், எப்பொழுது தூக்கிவிடும் என்று தெரியாது இந்த வாழ்க்கை. வாழ்க்கையின் இறுதியில் எல்லோரும் எல்லோருக்கும் வெறும் நினைவுகளாக மட்டுமே இருக்கப் போகிறோம். எனவே முடிந்தவரை மகிழ்ச்சியோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருந்துகின்றாய்? சந்தோஷமாக இரு குழந்தையே. என் தங்கமே, உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு. உன்னை நம்புகின்றவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம். அவர்களை ஒருபோதும் மறவாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே. அது பாவம் குழந்தையே. அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதே போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைத்தவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் கையில் நான் கொடுப்பேன். என் ஆசியுடன் கூடிய அருளும் உனக்கு கிட்டும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணையிருப்பேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. பொறுமையாக இரு. நான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உன் தந்தை நான் காத்திருக்கின்றேன் குழந்தையே. கட்டுக்கட்டாக பணம் இருந்தும் தேக்கு மரக்கட்டில் இருந்தும் உறக்கம் வராமல் சிலர், சட்டியிலே சோறு இல்லாமல் தரை விரிக்க துணியும் இல்லாமல் நிம்மதியான உறக்கத்தில் சிலர். எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை குழந்தையே. இதுதான் வாழ்க்கை. புதிய அத்தியாயம் ஒன்று உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. மனம் தளராதே. கடைசி சாவித்தான் பெரும்பாலும் கதவை திறக்கும்.
விஷயங்களை லேசானதாக பார்க்கும் திறன் இருந்தால் பெரிய விஷயங்களை கூட சிறியதாக ஆக்க முடியும். இது சூழ்நிலைகளை எளிதில் சமாளிக்க தைரியத்தை கொடுக்கும். அப்போது நிம்மதியாக இருக்க முடியும் வாழ்க்கையில். நிம்மதியாக இரு. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரமில்லை குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன்? உன் இதயத்தில் அமர்ந்திருக்கின்றேன். சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கின்றேன். என்னை நோக்கி வருபவர்களுக்கு துன்பங்கள் எதுவும் விளையாது. இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் உன் வாழ்வில் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றா. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னுடனே இருக்கின்றேன். நீ நல்லதை மட்டும் நினை. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை குழந்தையே. என் வைரமே, உனக்கு வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் குழந்தையே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். கவலைகளில் வந்து கொண்டுத்தான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம் குழந்தையே. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். கலங்காதே, நான் இருக்கின்றேன். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதில்லை. சிலருக்கு படகாகவும், சிலருக்கு ஏணியாகவும், சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன. அதுபோலத்தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்க வேண்டும். அடுத்தவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கக்கூடாது. முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாத விஷயங்களையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உடையவை அவை. என் வைரமே, எதற்கும் சோர்ந்து போகாதே. எழு, எத்தனை முறை வேண்டுமானாலும் எழு. கை கொடுக்க நான் இருக்கின்றேன். நம்பிக்கை கொண்டு வா குழந்தையே. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரை. உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை விட்டு நகர்ந்து வா தங்கமே. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வலிகளும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். பொறுத்திரு. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். நான் இருக்க பயமே, கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.